ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் தோடு எபிசோட். அபி வந்து ராகவை பார்த்து ஃபீல் பண்ணுவாங்க. ராகவ் இருந்துட்டு அபி என்னாச்சு, நீ ஃபஸ்ட்டு படிச்சுட்டு தூங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அபியோட கண்ணத்தெல்லாம் பிடிச்சிட்டு நீ கவலைப்படுறது சரியா, நீ தூங்கு, ஏன் அழுகிற அப்படின்ட்டாலும் சொல்லுவாங்க. அப்புறமா வந்து முரளிகிருஷ்ணாவை கட்டி பிடிச்சதெல்லாம் பார்த்த உடனே ராகவ் பாட்டு சைலண்டாக தூங்கிடுவாங்க. எங்க நீங்கள் சொல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு எவ்வளோதான் ட்ரை பண்ணாலுமே அந்த இடத்துல ஃபுல்லாக போதையில் அவங்க பாட்டுக்கு வளரிட்டு ராகவ் தூங்கிடுவாங்க. அபி இருந்துட்டு என்ன சொல்ல வந்தாருன்னு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சே ஆகணும், தெரியிற வரைக்கும் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு தான் அந்த இடத்துல அபி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அபி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற டைரி அதை பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே ஏதாச்சும் இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சி டைரி எடுத்து அதை படிக்கிறாங்க. படிக்க ஆரம்பிச்சதும் அபியோடைய கண் எல்லாமே கலங்கிடுது. அதனால அபி ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே அதில் இருக்கிற ஒவ்வொரு லைனுமே படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய, அதாவது அந்த பொண்ணு வந்து ஒரு பையன்கிட்ட இருந்து ஓடி வர்ற மாதிரி, அதுக்கப்புறம் ராகவர் வந்து விழும்போது அந்த ராகவ் வந்து அந்த மதுமிதா வந்து தாங்கி பிடிக்கிற மாதிரி வந்து இது பண்ணுவாங்க. உடனே என்னாச்சுன்னு உடனே என்னோட பேர் ராகவ் அப்படின்னாங்க. சரி ஓகே, எனக்கு தெரியும் வரமான ஒளிஞ்சுக்கிறேன், நீங்கள் காட்டி கொடுக்காதீங்கன்னு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க மதுமிதா.
ஒரு பையன்.
உடனே ப்ரோ இது மாதிரி ஒரு பொண்ணு வந்துச்சு இங்கே இந்த மாதிரி கலர் சூடி போட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ வந்துச்சு எங்கன்னு உடனே அங்கே கை காமிச்சிருவாங்க. உடனே மதுமிதா வராங்க. ஏன் இப்படி பண்ணுங்க, பாட்டி சொன்னாங்க அதனால தான் அப்படின்னுவாங்க. என்னது பாட்டியா அப்படின்னுவாங்க. அப்புறம் ராகவ் அங்கிறத போயிடுவாங்க. உடனே என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா க்யூட்டாக அந்த பையனோட சண்டை போட்டுட்டு இருக்கும். இதெல்லாம் ராகவ் வந்து ரசிச்சுட்டு இருப்பாங்க, இவ்வளோ அழகானவளா அப்படின்னு ரசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே படித்து பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படி. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய ஃபோட்டோவும் இருக்கும், அதையும் பார்த்துட்டு போய் இந்த பொண்ணை தான் லவ் பண்ணாங்களா அப்படின்றாங்க. ஆனால் இப்போ அந்த பொண்ணுக்கு என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்க, எதனால பிரிஞ்சு போனாங்கன்னு ஒன்றுமே புரியல, இப்போ அது எங்கே இருக்கணும்னு தெரியல, இப்போ இந்த புக்கெல்லாம் வச்சு அதான் நம்ம ஸ்டோரியை முழுசாக படிக்க முடியும் அப்படின்றாங்க. ஆனால் இவர்கிட்ட இருந்த உண்மைகளையும் நம்மளால வாங்க முடியாது. அந்த பொண்ணு என்னாச்சு, அந்த பொண்ணு இப்போ எங்கே இருக்கான்னு நம்ம கேட்க முடியாது, என்ன பண்ணுறதுன்ட்டு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய ராகவ். அதுக்கப்புறமா அபி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து அபி என்ன பண்ணிட்டு இருக்கா, வந்து தூங்கணுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அபியும் தூங்க போயிடுறாங்க. இருந்தாலுமே அபிக்கு தூக்கம் இல்லை, மறுபடியும் வந்து அதை பற்றி நினைக்கிறாங்க. அப்போ இவர் வந்து நம்ம கூட சந்தோஷம்னு நல்லா நினைக்கல, அவருடைய மனசுல மதுமிதா மட்டும்தான் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணாலுமே அவர் மதுமிதாவை மட்டும்தான் நேசிப்பாரு, தேவையில்லாத நம்ம வந்து அவருடைய மனசை மாற்றணும்னு நினைக்கிறது எல்லாமே ஒரு தப்பான விஷயம் அப்படின்றாங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயங்களும் நினைக்க நினைக்க ரொம்பவே கஷ்டமா இருக்கே அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. நான் இப்படி ஏமாந்து போயிட்டேனே, இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வந்து நான் மாட்டிக்கிட்டேனே, இதெல்லாம் எனக்கு தேவையா, என்ன வாழ்க்கை இது அப்படின்ட்டுலாம் அபி ரொம்பவே ஃபீல் பண்ணி அந்த இடத்துல கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அபி உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு மறுபடியும் ராகவ் எந்திரிச்சு வராங்க. எனக்கு ஒன்றும் இல்லைன்றாங்க. அப்புறம் ஏன் நீ அழுதுட்டு இருக்க, வந்து தூங்கினோடனே சரி ஓகேன்னு வாங்க தூங்குறாங்க. ஆனாலே தூக்கம் வராது. அபி அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.